அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. இன்றைக்கு நம்ம பேச இருக்கிற ஒரு முக்கியமான பகுதி என்னன்னு சொன்னா, சர்வதேச ஊடகங்களில் கடந்த ஒரு வாரமாக பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய தஜிகிஸ்தான் நாட்டிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஹிஜாப் மீதான தடை உத்தரவு பற்றிய செய்திகளைத்தான் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும், இஸ்லாமியர்கள், குறிப்பாக இஸ்லாமிய பெண்கள் ஹிஜாப் அணிவது என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் வலியுறுத்தப்பட்ட ஒரு கடமையாக இருக்கிறது. இஸ்லாமிய பெண்கள் தங்களுடைய உடலை மறைக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய ஒழுக்க விழுமியங்களின் அடிப்படை தத்துவமாகவும் இருக்கிறது. எனவேதான் உலகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர்கள் தங்களுடைய உடலை மறைக்கிற ஆடையை அணிவதை நீங்கள் பார்க்க முடியும். எந்த வகையான ஆடைகளாக இருந்தாலும் சரி, பெரும்பாலும் இந்த கிழக்காசிய நாடுகள்ல ஹபாயா என்கிற ஆடை அணிவாங்க, கருப்புல கலர்ல அப்படி அணிவாங்க. உடலை மறைத்திருப்பார்கள். அதே நேரத்தில் தலையை மறைச்சிருப்பாங்க. தங்களுடைய தலையை மறைத்து மார்புகளை மறைக்கிற அதற்குரிய அந்த மாதிரியான ஆடைகளை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. இப்படி ஏதோ ஒரு ஆடை அடிப்படையில் இறுக்கமாக இல்லாமல் நெகிழ்வுத்தன்மையோடு அவர்கள் உடலை மறைக்க வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய கட்டளையாக இருக்கிறது. அதைத்தான் இஸ்லாமிய பெண்கள் கடைபிடித்து வருகிறார்கள். அதை அவர்கள் விருப்பத்தோடு தான் கடைபிடித்து வருகிறார்கள் என்பதையும் உலகத்திலே இருக்கிற நன்மக்கள் அத்தனை பேரும் புரிந்து கொள்ளுகிற ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தஜிகிஸ்தானில் ஹிஜாபுக்கு தடை என்கிற செய்தி வந்ததோட பல ஊடகங்களும் அதை சிலாகித்து ஒரு முஸ்லிம் கண்ட்ரியில ஹிஜாபுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்திய ஊடகங்களை எல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முஸ்லிம் கண்ட்ரிலே ஹிஜாபுக்கு தடை, ஆனா இங்க மட்டும் நீங்க என்ன செய்றீங்கன்னா ஹிஜாப்னா துள்ளி குதிச்சுட்டு வர்றீங்க. கேரளாவுல நடந்த ஹிஜாப் தடை சம்பவங்களை ஒப்பிட்டு பேசுகிறார்கள். அதே போன்று தி கேரளா ஸ்டோரி சினிமாவோடு ஒப்பிட்டு பேசப்படுகிற விஷயங்கள் என்று பல விஷயங்களை இதுக்குள்ள கொண்டு வந்து போட்டு ஏதோ இஸ்லாமியர்கள் தான் பிழையானவர்களை போன்றும், தஜிகிஸ்தான் சொல்லிவிட்டால் அது இஸ்லாமியர்களுடைய அடிப்படை தத்துவம்ங்கிற மாதிரியும் ஊடகங்கள் அதை சித்தரிக்க முனைவதை நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல உண்மையிலேயே தஜிகிஸ்தானில் நடந்தது என்ன என்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிறோம். இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி தஜிகிஸ்தானுடைய பாராளுமன்றத்தில் ஒரு மசோதா கொண்டு வரப்பட்டு அது பெரும்பான்மை வாக்குகளால் வெற்றி அடைந்தும் இருக்கிறது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இதே முயற்சி நடத்தப்பட்டது. அதற்கு பிறகு பல கட்டங்கள் இந்த முயற்சி செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் இந்த ஹிஜாபு தடைக்கான மசோதா தற்போது பாராளுமன்றத்திலே வெற்றி அடைந்திருக்கிறது. ஹிஜாபு தடையோடு சேர்த்து பெருநாள் கொண்டாட்டத்திற்கும் தடை என்கிற ஒரு செய்தியும் சொல்லப்படுது. பெருநாள் கொண்டாட்டத்திற்கான தடை கிடையாது, பெருநாள் கொண்டாட முடியும். ஆனா பெருநாள் அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன குழந்தைகள் ஒவ்வொரு வீடு வீடா போய் பணம் கேட்பாங்க, வாழ்த்து சொல்லுவாங்க. இப்படி ஒரு நடைமுறை அவங்க கிட்ட இருக்குது போல. அந்த நடைமுறை அதுதான் அங்க ஈதுடைய தடை, பெருநாளுடைய தடை என்று சொல்லி விகாரமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி ஒரு தடையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனா அந்த தடையும் பிழையான தடைங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இந்த மாதிரியான நேரத்தில் தஜிகிஸ்தான்ல கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இந்த தடை ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதலே முயற்சிக்கப்பட்ட ஒரு தடை. ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து அவங்களுக்கு அதை பார்லிமெண்ட்ல சப்மிட் பண்ணி பாஸ் பண்ண முடியாம போனது. இப்ப பாஸ் பண்ணி இருக்கிறாங்க. எப்ப முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடு தானேன்னா உண்மைதான். தஜிகிஸ்தானை பொறுத்தவரையில தஜிகிஸ்தான்ல தொண்ணூறு சதவீதமானவர்கள் இஸ்லாமியர்கள், அதுலேயும் சன்னி முஸ்லீம்கள். நம்ம தஜிகிஸ்தானுடைய வரலாற்றை பார்க்க முடியும். ஆனால் தஜிகிஸ்தான் என்பது தஜிக் என்கிற அவர்களுடைய ஒரு மொழி பேசக்கூடிய, கூடவே பாரசீக மொழியையும் பேசக்கூடிய மக்களை கொண்ட ஒரு நாடாக இருக்கிறது. ஆப்கானிஸ்தான் ஒரு எல்லையாக சீனாவினுடைய ஒரு எல்லையும் அது கொண்டிருக்கிறது. இந்த நாட்டில் தான் இந்த தடை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இப்ப நம்ம என்ன கவனிக்கணும்னு சொன்னா, தஜிகிஸ்தானில் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இந்த தடை இன்றைக்கு நேற்று முயற்சிக்கப்பட்டதும் அல்ல, ஏற்கனவே முயற்சிக்கப்பட்டது. தற்போது அதை பாஸ் பண்ணி இருக்கிறாங்க. இதற்கு முன்பதாகவே அங்கிருக்கக்கூடிய ஆண்கள் நீண்ட தாடி வைப்பதற்கு தடை இருக்கிறது. குறிப்பாக இப்ப கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஹிஜாபு தடைங்கிறத முதல்ல எப்படி புரியணும்னா, அவங்க அவங்களுடைய கல்ச்சருக்கு மாற்றமாக இருக்கக்கூடாது என்கிற ஒரு விளக்கத்தை அதுல சொல்றாங்க. அவங்க நாட்டு தஜிகிஸ்தானுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்கிறதா சொல்றாங்க. அவங்க பெண்கள் ஒரு விதமான ஆடை அணிவாங்க, சில பெண்கள் தலையை முக்காடு மாதிரி போட்டுக்கிறவும் செய்வாங்க. சில பெண்கள் ஹிஜாப்னா நம்ம என்ன நினைச்சிடக்கூடாதுன்னா, நம்ம ஊர்ல இஸ்லாமிய பெண்கள் போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி போட்டா மட்டும்தான் ஹிஜாப்னு அர்த்தம் இல்லை. அவங்க தங்களுடைய உடலை மறைத்துக் கொள்வது எப்படியோ அவங்க உடம்ப மறைக்கணும், மார்பகங்களை மறைக்கணும், தலையை மறைக்கணும். சில தஜிகிஸ்தானுடைய கல்ச்சர்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பெண்கள் அப்படியான ஆடைகள் அணியக்கூடிய பெண்களும் அங்கே இருக்கிறார்கள். என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அங்க இருக்கக்கூடிய பெண்கள் யாரும் ஹிஜாப் அணியக்கூடாது என்கிற தடையோடு சேர்த்து மினிஸ்கர்ட்டும் அணியக்கூடாது என்கிற தடையும், குட்டப்பாவாடையும் அணியக்கூடாதுன்னு இருக்கிறாங்க. ஆனா ஹிஜாபு தடை ஹிஜாபு தடை இஸ்லாமிய நாட்டில் என்று பேசிய யாரும் குட்டப்பாவாடைக்கும் தடைங்கிறத பேசல. அவங்க அதை என்ன சொல்றாங்கன்னா, எங்க நாட்டு கலாச்சார ஆடையை நீங்க அணியணும், வெளிநாட்டு இறக்குமதி ஆடைகளை அணியக்கூடாது, இறக்குமதினா இறக்குமதி கலாச்சாரத்தோடு ஒட்டிய ஆடைகளை அணியக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய அந்த தடையினுடைய சாராம்சமாக இருக்கிறது. இதுல நம்ம என்ன கவனிக்கணும்னா, அப்ப பெரும்பான்மை இஸ்லாமியர்களை கொண்ட நாட்டில் இந்த மாதிரி தடை வந்திருக்குது என்று சொன்னா, பெரும்பான்மை இஸ்லாமியர்கள் என்பது எப்படி நாம கணக்கிட போறோம்? அவர்கள் மதத்தால் இஸ்லாமியர்கள் என்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இஸ்லாத்தை கடைபிடிக்கிற அளவுகோல் எப்படி இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் மதத்தால் இஸ்லாமியர்கள் என்று சொல்லிக் கொண்டாலும் அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகள்ல அரச அந்த அதிகார வட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவங்க யாருன்னு சொன்னா கம்யூனிச சிந்தனை கொண்டவர்கள். கம்யூனிஸ்ட் கட்சிகள் என்ன சிந்தனையை சொல்லுவாங்களோ அந்த மாதிரியான சிந்தனையை கொண்டவர்கள் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தஜிகிஸ்தானுடைய ஆட்சியாளர்கள். குறிப்பாக இப்ப இருக்கிற ஜனாதிபதிக்கு என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, அவர் வந்து வறுமையான நாட்டின் சர்வதிகாரி என்று பேசப்படக்கூடிய அளவுக்கு அவர் ஒரு சர்வதிகாரம் செலுத்தக்கூடியவர், ராணுவ பலத்தை வச்சு திணிக்கக்கூடியவர். எப்படி மற்ற மற்ற நாடுகள்ல இப்ப சைனாவெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உய்குர் முஸ்லிம்களுக்கு எதிராக பல அநியாயங்கள் நடக்கிறது. அவங்க கம்யூனிச நாடாக இருக்கிறாங்க. ஒரு புறம் அவங்க எப்படி ஹமாஸுக்கும் காசாவுக்குமாக பேசிக் கொண்டிருக்கிறார்களோ, மறுபுறம் தங்களுடைய நாட்டுக்குள்ளே உய்குர் முஸ்லிம்களுக்கு பெரிய அநியாயம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அது தனி தலைப்பாக பேசப்பட வேண்டிய ஒன்று. ஆனால் அவர்கள் கம்யூனிசவாதிகள், அங்க உய்குர் முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய பகுதிகளை அவங்க முடக்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி கம்யூனிச நாடுகள் பல நாடுகள்ல, ஈவன் ரஷ்யாவுல கூட பல பகுதிகளில் இஸ்லாமியர்கள் முடக்கப்படுகிற நிலைகள் இருக்கு. செச்சினியா இருந்தது, செச்சினியாவில் அவ்வளவு பெரிய பிரச்சனை உருவாகினது. எதனால உருவாயிச்சுன்னு கேட்டா ரஷ்யா ரஷ்யா உண்டாக்கிய ஒரு பிரச்சனை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான இருபது ஆண்டுகள் அமெரிக்கா கையில வச்சிருந்தாங்கல்ல, ஒசாமா பின் லாடன் அழிக்க போறோம்னு போய் இருபது ஆண்டுகள் ஆப்கானிஸ்தானை அழிச்சு நொறுக்கிட்டு தான் என்ன பண்ணாங்கன்னா அங்கிருந்து வெளியே போய் இப்ப அவங்க திரும்பவும் தாலிபான்கள் கையில ஆப்கானிஸ்தான் வந்திருக்கிறது. ஒசாமா பின் லேடன் வருவதற்கு முன்பதாக யார் கையில இருந்ததுன்னு சொன்னா ரஷ்யாவுடைய கையில, சோவியத் கையில தான் இருந்தது. அப்ப அவர்களுடைய சித்தாந்தங்கள்லாம் இப்படித்தான் இருந்தது. எனவே தஜிகிஸ்தான்ல தடை, மாபெரும் இஸ்லாமிய நாட்டில் ஹிஜாபுக்கு தடை என்பது ஒரு விகாரமாக்கப்படுகிற ஒரு விவகாரம். அங்க இருக்கக்கூடிய அரச மட்டத்தில் இருக்கக்கூடிய யாருமே அவர்கள் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர்களோ, இஸ்லாத்தை தங்களுடைய வாழ்க்கை நெறியாக எடுத்திருப்பவர்களோ, நாங்கள் எல்லாம் முஸ்லிம்கள் என்று மார்தட்டக்கூடியவர்களோ, தொழுகை அந்த மாதிரி விஷயங்கள்ல கவனம் செலுத்தக்கூடியவர்களான்னு பாத்தீங்கன்னா அப்படியான கேரக்டர்லாம் அங்க கிடையாது. ரெண்டாயிரத்தி ஏழுகள்ல ஒரே வருஷத்துல ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களை மூடினாங்க. அங்க பள்ளிவாசல்கள் மூடு விழா காணப்பட்டு கிளினிக்குகளாக, டீ கடையாக, ரெஸ்டாரண்ட்டுகளாக மாற்றப்பட்ட வரலாறு தஜிகிஸ்தானுக்கு உண்டு. இப்படி அதை பார்த்தா என்னன்னா பேரே அப்படித்தானே இருக்குது. இந்த பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மாதிரி தஜிகிஸ்தான் இந்த நாடு கம்யூனிச சிந்தனை கொண்ட நாடு. அங்க இருக்கக்கூடிய ஆட்சி பரம்பல்ல இருக்கக்கூடிய பெரும்பாலானவங்க கம்யூனிச சிந்தனை கொண்டவர்கள். ஆட்சியை மதசார்பற்ற நாடு என்று சொல்லித்தான் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே நாட்டின் அடிப்படையில் வலுக்கட்டாயமாக அந்த மக்கள் மீது திணிக்கப்பட்ட ஒரு சட்டம் இது. அந்த மக்களாக விரும்பி ஏற்றுக்கொண்ட சட்டம் ஒன்று கிடையாது இது. அந்த மக்களாக அப்ப ஏன் அந்த மக்கள் அதுக்கு எதிராக பேச வேண்டியதானா? பேசுற அளவுக்கெல்லாம் அந்த நாட்டில் இடமெல்லாம் கிடையாது. இதை நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இந்த கம்யூனிசம் பேசக்கூடியவங்க ஆட்சிக்கு வரும் வரைக்கும் தான் எல்லாமே தலையாட்டி கொள்வாங்க. ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னா எல்லோருக்கும் சமநீதிங்கிறாங்கல்ல. என்ன சமநீதி? நீங்க வியட்நாமுக்கு போய் பார்த்தீங்கன்னா சமநீதி தெரியும், சைனாவுக்கு போய் பார்த்தா சமநீதி தெரியும். இந்த மாதிரியான அந்த அதாவது கம்யூனிச சிந்தனை, ஈவன் ரஷ்யாவுக்கு போய் பார்த்தா சமநீதி தெரியும். என்ன சமநீதி? அவங்க சொல்ற சமநீதி என்ன தெரியுமா? ஆட்சிக்கு வந்துட்டா எல்லா மதங்களும் அவர்களுடைய மதத்தலங்களோட நின்றணும். உனக்கு தேவைக்கெல்லாம் மதத்தலங்கள் எல்லாம் உண்டாக்க முடியாது, நான் சொன்னா தான் உண்டாக்க முடியும். இப்ப வியட்நாம்ல எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா கம்யூனிஸ்ட் ஆட்சி தான். அந்த கம்யூனிஸ்ட் ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க வியாழக்கிழமை நைட்டுக்கு வியட்நாம்ல என்ன பண்ணுவாங்கன்னா கொண்டு வந்து துண்டை கொடுத்துட்டு போயிடுவாங்க, நாளைக்கு ஜும்மாவுல நீ இதைத்தான் பேசணுங்கிறத அரசாங்கம் தான் தீர்மானிக்கும். இந்த மாதிரி ஆட்சிக்கு வரும் வரைக்கும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு மத சுதந்திரம் தருவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் எல்லாம் பேசுவாங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகுதான் அவர்களுடைய உண்மை சுயரூபம் தெரியும். இப்ப ஆட்சிக்கு வரும் வரைக்கும் எதையும் சொல்லுவாங்க. இந்த மாதிரியான ஒரு நாடுதான் இந்த தஜிகிஸ்தான் என்பது. தஜிகிஸ்தான் ஜனாதிபதி பேரையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இஸ்லாமிய பேர் தான், அரபு பேர் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறார் அவரு. அந்த அரபு பேர் அரபு பேர்ல இருக்கார், ரஹ்மான் பேர் வச்சிருக்கிறாரு, எனவே அவர் வந்து இப்படி சட்டத்தை கொண்டு வந்துட்டாருன்னா அவர் பேர் வச்சிருக்கிறாரு சரி, அவர் இஸ்லாமியராகத்தான் வாழ்கிறாரா? அவருக்கும் இஸ்லாமிய நடைமுறைகளுக்கும் விழுமியங்களுக்கும் சம்பந்தம் இருக்குதான்னு பாத்தீங்கன்னா எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனாலும் அவர்கள் ஜனநாயகம் பேசக்கூடியவர்கள், நாங்கள் கம்யூனிசம் என்றால் உச்சகட்ட ஜனநாயகம் என்று பேசக்கூடியவர்கள். அப்படி பேசுகிறவர்களாக இருந்தால் என்ன செய்யணும்? இந்த ஆடை ஒழுங்கு என்கிற பேர்ல இப்படியான தடைகளை கொண்டு வருவது மாபெரும் கண்டனத்துக்குரியது, மாபெரும் தவறான ஒரு காரியம், மாபெரும் பிழை. ஆனா அந்த நாட்டுக்குள்ள அதை எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது. எந்த அளவுக்கு பண்ண முடியாதுன்னு சொன்னா, யாரு இந்த தடையை மீறி ஹிஜாப் போட்டுக்கிட்டு போவாங்களோ அவங்களுக்கு இலங்கை பணத்துல பதினஞ்சு லட்சம் ரூபா ஒரு முறை போட்டு போய் மாட்டிக்கிட்டான்னு சொன்னா பதினஞ்சு லட்சம் ரூபாய் அந்த பணம் அறவிடுவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த சட்டத்தை அமுல்படுத்த தவறுகிற அதிகாரிகளுக்கு இலங்கை பணத்துல கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் ரூபாய்கள் தண்டப்பணம் அறவிடப்படும். அதை அந்த சட்டத்தை அப்ளை பண்ணலன்னு சொன்னா ஒன்பது லட்சம் ரூபாய் உங்களுக்கு தண்டப்பணம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த கட்டு இதை சொல்லி நீங்க எல்லாம் ஹிஜாபை கலட்டணும், எங்க நாட்டு கலாச்சாரத்தை தான் உடுத்துக்கிட்டு போகணும் என்று பிரச்சாரம் பண்ணாம இருந்தாங்கன்னா அந்த மத தலைவர்களுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் தண்ட பணம் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அப்ப ஒரு தடவைக்கு பதினஞ்சு லட்சம் ரூபான்னு சொன்னா அதை மீறி எவனா பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் எவராவது வந்து அதை மீறி எதிர்த்து பேச வருவாங்களா? அதை மீறி பேசி அவருடைய ஈமானிய உறுதியில் அவர்கள் இந்த மாதிரியான அநியாயத்துக்கு எதிராக குரல் எழுப்பி ஜனநாயக ரீதியாக அதை வென்றெடுக்கணுங்கிறத மாற்று கருத்து இல்லை. ஆனா ஏன் முடங்கி போய் நிக்கிறாங்கன்னா பல ஆண்டுகளாக அக்கிரமத்தினால் அடக்கப்பட்ட ஒரு நாடு அது. அங்க வாய் திறக்க முடியாது, ஆர்ப்பாட்டம்னு ரோட்டுக்கு இறங்க முடியாது, போராட்டம்னு பேச முடியாது, அரசுக்கு எதிராக கருத்து சொல்ல முடியாது, தூக்கி உள்ள போட்டுக்கிட்டு போய்கிட்டே இருப்பான். எப்படி உய்குர் முஸ்லிம்களுக்கு சீனா என்ன அநியாயத்தை பண்றானோ அதே அளவுக்கு இஸ்லாமிய பேரில் இருக்கக்கூடிய கம்யூனிசவாதிகள் தஜிகிஸ்தான்ல அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அநியாயமாக கொண்டு வரப்பட்ட ஒரு தடையே தவிர இந்த தடையை வச்சுக்கிட்டு முஸ்லிம்களை அதிகமாக கொண்ட நாட்டிலே ஹிஜாபுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது அப்படி என்றால் நம்ம நாட்டில் இதெல்லாம் இதெல்லாம் ஹிஜாபு போடுவோம்னு பேசுறதெல்லாம் எப்படி நியாயம்னா, அப்ப நம்ம நாடு என்று யாராவது பேசினாங்கன்னா இந்தியாவா இருக்கலாம், இலங்கையாக இருக்கலாம், ஜனநாயக நாடு, அவன் ஜனநாயக உரிமையை தரலன்னு நானும் தரமாட்டேன்னு நீங்க சொல்ல முடியுமா? அதை கொண்டு வந்து ஒப்பிட்டு இங்க சொல்ல முடியுமா? ஒரு பேச்சுக்கு அவன் செஞ்சது அவன் நாட்டுக்கு அந்த சட்டத்தை கொண்டு வந்தான்னா அது எப்படி இஸ்லாமிய சட்டமாகும்? ஒரு இஸ்லாமியன் செஞ்சிட்டாலே அது இஸ்லாமிய சட்டம் என்று ஆகிவிடுமா? இதை வைத்துக் கொண்டு வாத பிரதிவாதம் செய்வது என்பது முட்டாள்தனமானது. இஸ்லாமிய பெண்களுடைய ஆடை வழிமுறையை பொறுத்தவரையில இஸ்லாம் அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக சொன்ன ஒரு ஆடை வழிமுறை அது. அதை இன்றைக்கும் சிலாகித்து பேசக்கூடிய பெரிய பெரிய பேச்சாளர்கள், மாற்று மத சகோதரிகளை நம்ம பார்க்க முடியும். ஆடை முறையாலேயே கவரப்பட்டு இஸ்லாத்துக்குள்ள நுழைந்திருக்கக்கூடிய பிரபலமான நடிகைகளை நம்ம பார்க்க முடியும். இந்த ஆடை முறைக்காக வேண்டிய தன்னை வாழ்க்கையில் இஸ்லாமியனாக மாற்றிக்கொண்ட பல சகோதரிகளை நம்ம பார்க்க முடியும். எனவே பெண்களுக்கு இஸ்லாம் கண்ணியத்தை கொடுப்பதற்காக இஸ்லாமிய பெண்களுக்கு இஸ்லாம் இந்த வழிமுறையை கொடுத்திருக்கிறது. ஒரு பெண்மணி தன்னை இஸ்லாமியர் என்று சொல்லிக் கொள்வாளாக இருந்தால் அவள் இந்த நடைமுறைகளை பின்பற்ற வேண்டியவளாக இருக்கிறாள். எனவே இஸ்லாமிய பெண்கள் விரும்பி செய்யக்கூடிய ஒரு விவகாரம் இது. தஜிகிஸ்தான் போன்ற ஒரு அடாவடியான அடக்குமுறையான நாட்டிலே இப்படி அடக்குமுறையான ஒரு சட்டம் கொண்டு வருகிறார்கள் என்பதற்காக அதை முன்னுதாரணப்படுத்தி இலங்கை, இந்தியா இது போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்களும் இதை அணிவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று யாராவது பேசினார்கள் என்றால் அவர்கள் தார்பாயில் வடிகட்டிய முட்டாள்தனமான பேச்சு என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. இதுதான் தஜிகிஸ்தானில் நடைபெற்ற சம்பவமே ஒழிய இது முன்னுதாரணப்படுத்துகிற அளவுக்கு தஜிகிஸ்தான் ஒன்றும் பெரிய இஸ்லாமிய சாம்ராஜ்ய நாடு கிடையாதுங்கிறதையும் நம்ம மனதில் கொள்ள வேண்டும் என்பதை கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.